பல்லடத்துலேருந்துங்க ஒரு 26 கிலோமீட்டரில் செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் ஒரு 4 ஏக்கரா பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி பக்கம் வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 3.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து மாதிரியும் அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. PAP வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. பூமியும் தாரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டத்துக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி பூமியாக இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு மல்பெரி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. ஒரு 4 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. இதை பிரிச்சும் கொடுத்துருவாங்க வேணுனாலுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்துங்க 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.